Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ரொம்ப குயிக்காக ஈஸியாக மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் ரவா தோசை வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு ஹோட்டலில் பண்ணுற மாதிரி. வாங்க இப்போ இந்த சுவையான ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை வீட்லேயே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட் நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பில் ஆஃப் கப் இருக்கும் பாருங்கள், அந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே அளவாலே அளந்துட்டு எடுத்துக்கோங்க. இது நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அது கூடவே அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. நீங்கள் இந்த கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நான் இதில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டரை கப்புக்கு மேலேயே இருக்கும். நம்ம கலந்து பார்த்துட்டு மாவு நல்லா தண்ணியாக தான் கரைக்கணும். இருந்தாலும் ஒரு டே சேர்த்துடாமல் இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் மாவு நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் மாவு நல்லா தண்ணியாக கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மாவுனா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். இருந்தாலுமே நம்ம சேர்த்துருக்கிற ரவை ஊறி வரும்போது மாவு இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதன் பிறகு நம்ம தேவைப்பட்டபடிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நம்ம சேர்த்துருந்த ரவை நல்லா ஊறி வரணும். இல்லையே பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த ரவையெல்லாம் ஊறிட்டு தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே ரவை ஊறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரவை ஊறிட்டு மாவு நமக்கு ரொம்ப திக்காக தான் இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம ரவா தோசைக்கு சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ கலந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், நான் கொஞ்சம் தோசை அதிகமாக பண்ணுறதுனால ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் கலந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை கலந்து விட்டுட்டேன் பாருங்கள், மாவு கட்டியாக இருக்குது. இப்போ நான் இதில் மறுபடியும் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரவா தோசைக்கெல்லாம் மாவு பார்த்திங்கன்னா நல்லா நீர்க்க இருக்கணும். நம்ம நல்லா தண்ணியாக கரைச்சி ஊற்றும் போது தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ நான் அடுப்பில் தோசைக்கல் போட்டிருக்கேன். தோசைக்கல் நல்லாவே காஞ்சிடுச்சு.
இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருந்தது ஒரு ஒரு தோசைக்கும் பார்த்திங்கன்னா மேலே தண்ணியாக வந்துட்ட மாதிரி தான் இருக்கும். அடியில் நம்ம சேர்த்துருந்த ரவை போய் தங்கிடும். அதனால் நீங்கள் ஒரு ஒரு தோசை ஊற்றும் போதுமே இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு கலந்துட்டு ஊற்றுங்க. அப்போ தான் நமக்கு எல்லா தோசையும் ஒரே மாதிரியே கிடைக்கும். இப்போ இந்த தோசையை நம்ம தேய்ச்சி விட முடியும். இந்த மாதிரி அள்ளி ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ரவுண்டு ஷேப்லலாம் அந்த அளவுக்கு ஊற்ற முடியாது. ரவா தோசை கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். உடனே எண்ணெய் சேர்க்காதீங்க. மேலே பாருங்கள், நல்லா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் நல்லா மாறி வந்த பிறகு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். லேசாக தோசை கரண்டி வச்சு அந்த எண்ணெயை நெடுக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா செவந்துட்டு தோசை பாருங்கள் நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு எடுக்கும்போதே தெரியும் தோசை நமக்கு வளவளப்பாக இல்லாமல் நல்லா ஸ்டிப்பாக வருது பாருங்கள். அந்த அளவுக்கு தோசை மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு அருமையாக வந்திருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு ரவா தோசை
ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.